ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஸ்டிச்சிங் அந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலர் செடிகள் வளர்த்துவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நிறைய செடி வைக்கணும்னு ஆசை. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து மண் வந்து நாம் செம்மண் இந்த மாதிரி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா அதோட க்ரோத் நல்லா வரும். உரமும் அடிக்கடி போடணும். வாங்க இன்றைக்கி நான் என்னென்ன செடி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு காட்டுறேன். Welcome to Nakshathra kutty channel. நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாட்டில் வச்சது தான். என்ன அப்படின்னா இது வந்து தண்ணி வந்து கரெக்டாக நம்ம காயறக்கு முன்னே கொடுத்தோம்னா இதுலேயே சின்ன சின்ன இடக்கன் மாதிரி வருதும். இதை வந்து எடுத்து பார்த்திங்கனாக்கா நான் வேற ஒரு பாட்டுக்கு அப்படியே ஷிஃப்ட் பண்ணி வச்சிட்டேன். இதில் வந்து மணி பிளான்ட் வச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா க்ரோத் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எனக்கு மணி பிளான்ட் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா சில சமயம் அழுகுன மாதிரி போயிடுது. அது அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வெத்தலைக்கொடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கீழே அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை க்ரோ பேக்கில் வச்சு செம்பருத்தி பூ செடியில் படர விட்டுருந்தேன். அது வந்து நல்லா படர்ந்துருச்சு. சரி, இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போர்ட்டிகோக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஏன்னா செம்பருத்தி குச்சியெல்லாம் வெட்டி விடணும். நீ வெய்ய காலங்கிறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா வெத்தலை கொடி தாங்காதுன்னு சொல்லி அப்படியே நிழலுக்கு ஷிஃப்ட் பண்ணி விட்டு மேலே கயிற்றுல அப்படியே படர விட்டுட்டேன். இது டேபிள் ரோஜாங்க. இந்த பாட்டிலேயே வந்து வச்சுருக்கேன். என்னென்னா இப்போ வெயிலுங்காட்டி இதில் பூவே இல்லை. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூ நல்லா தான் பூத்துக்கிட்டு இருந்து. இதுலேயும் டேபிள் ரோஜா தான் இருந்தது. எங்கள் பொண்ணு தான் வந்து பார்த்திங்கனாக்கா அதை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த செடியை வந்து எடுத்து வச்சாச்சு. மணி பிளான்ட் வந்து தண்ணிலையும் போட்டிருக்கேன். அடிக்கடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அது தண்ணி மாத்திரமாக இருக்கும். இந்த ரோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த வெயில் காலங்காட்டி நல்லா வெயில் தாங்காமல் சரியாகவே பூக்கலிங்க. இதில் வர்றது ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இது கீழாநெல்லி செடி. நான் இதை வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே விட்டுருவேன். இதோட விதைகள் விழுந்து சின்ன செடியாக முளைச்சதுன்னா அந்த வேரை எடுத்து நாம் அரைச்சி மோரில் கலந்து குடிக்கும்போது கல்லீரலுக்கு நல்லது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நான் பிடுங்குறதில்ல, அதை க்ரோ பேக்லேயே விட்டுறது. இது வந்து ஸ்ட்ராபெரி கொல்லிமலை போனப்போ நான் எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சேங்க. இதோட க்ரோத்தும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்னென்னா அது நிழல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி வச்சுருக்கேன். கத்திரி நாற்றுக்கொண்டு வந்து இதுவும் க்ரோ பேக்கில் தான் வச்சுட்டேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லிப்பூ செடி அப்படியே நல்லா அரும்பு வந்து இப்போ தாங்க மொக்கு வைக்க ஆரம்பிக்குது. இது வந்து மண்ணில் கீழே தான். என்னென்னா எங்களுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் வீடு வாங்கி வந்தப்போ மண் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிமெண்ட்டு கலந்த மண்ணாட்டவே போட்டாங்க. நாங்களும் மாற்றாமல் விட்டுட்டோம். இந்த க்ரோ பேக்கில் இருக்கிறதெல்லாம் மட்டும்தான் செம்மண், அந்த மருகு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா இதில் குப்பைமேனி. நான் வந்து தானாக முளைக்கிற அந்த குப்பைமேனியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சோப்புக்கு தேவை அப்படிங்கிறனால நான் அந்த ரோஸ் செடிக்கு இடையில வர்றது, மருகுக்கு இடையில வர்றதெல்லாம் நான் பிடுங்கி எறியறதில்லை. ஏன்னா என்னோடய தேவைக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறக்காக இந்த குப்பைமேனி, கீழாநெல்லி இது எல்லாமே விட்டுருங்க. இது பல்வலிக்காக வச்சுருக்கிற செடி. பேர் எனக்கு தெரியல. பல் வலிக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தலை மெல்லும் போது நல்லா சுறு சுறு சுருன்னு அப்படியே காரம் ஏறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இது செம்பருத்தி செடி வந்து பார்த்திங்கன்னா சந்தன கலரும் சிவப்பு கலரும் வச்சுருந்தேன். நல்லா காடு மாதிரி வளர்ந்துருச்சு. ஒரு நாளைக்கு பூ பறிக்கலினாம அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிருது. இது வந்து பார்த்திங்கன்னா 7 டேஸு. என்னென்னா அடுக்கடுக்காக இருக்கிறனால செடி எல்லாமே கிளியராகவே தெரியல. இதில் அப்படி தான் குப்பை மேனி, அந்த பல்லு வலிக்கு வந்தது, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த க்ரோ பேக்லேயே இருக்குது. ஏன்னா இப்போது சுத்தம் பண்ணுறேன்னு நான் பிடுங்கி எறிஞ்சிட்டேன்னா என்னோடய தேவைக்கு நான் தேடுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே விட்டுட்டேன். இது பெரண்டை. பெரண்டை வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா கொழுந்து வந்துருச்சு. இதில் பொரிச்சு சட்னி ஆட்டிக்கலாம். இன்னொன்று என்னென்னா இது ரசம் வச்சுட்டு ரசம் கொதிக்கிற சமயம் அந்த ஒரு இதை மட்டும் கிள்ளி நம்ம தட்டி போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா கொழுந்து வர்றப்போ சட்னி ஆட்டிக்கவே, கம்மியாக இருக்கிறப்ப ரசத்துக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரோ பேக்கில் பொடிதலை என்ன அப்படின்னா பொடிதலையை வந்து பார்த்திங்கன்னா இது எண்ணெய் காய்ச்சறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று ரசம், தலை ரசம் வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பொடிதலையும் சேர்த்து ரசம் வைப்பாங்க. இது வந்து லெமன் கிராஸ் டீயில் போட்டு குடிக்கிறது. நாம் வந்து பிளாக் டீ போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் நல்லா தெரியுங்க. நம்ம பால் சேர்த்தாம இதை வந்து பிளாக் டீக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தழைஞ்சி வர வர ஃபஸ்ட்டு வந்த லீஃப் எல்லாமே அப்படியே காஞ்சிருக்கு. நம்ம காஞ்சது போட்டோம்னா தான் நல்லா வாசமாக இருக்கும். இந்த பக்கம் ஒரு செம்பருத்தி செடி, அதுக்கப்புறம் மகிழ மரம் வச்சுருந்தேன். மகிழ மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக க்ரோத் ஒன்றும் வரல. என்னென்னா நான் மண்ணில் வைக்கல, அதாவது இந்த பக்கம் சைடில் இருக்கிற அந்த ரோட்டை இல்லை கொஞ்சமாக நாம் எடுத்துகிட்டு அந்த சிமெண்ட் இதெல்லாம் எடுத்துகிட்டு அதில் வச்சுருக்கேன். அதுலேயும் இடக்கண்ணுக்கு பார்த்திங்கனாக்கா கத்தாழை நட்டிருக்கேன். அது தண்ணி விட விட பார்த்திங்கன்னா இடையில முளைச்சி வருது. இது ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு பெருசாக க்ரோத் வரலைங்க. நான் டிஏபி போட்டு எல்லாமே பண்ணி பார்த்தேன், எனக்கு என்னன்னு தெரியல, இல்லை மண் சரியில்லையான்னு தெரியல, வரல. அதே மாதிரி இது வந்து இட்லி பூச்செடியிலேயே சின்ன சைஸு, இதுவும் அதே மாதிரி தான், பெரிய க்ரோத் இல்லை. ஏன்னா கீழே வந்து அந்த காரையில் கொஞ்சம் தானே அகலமாக வெட்டி விட்டுட்டு மண் போட்டிருக்கேன், அது வேரோட்டம் கம்மியாக இருக்குது. இந்த பக்கம் சைடு க்ரோ பேக்லேயும் பார்த்திங்கன்னா கத்திரி நாற்று வச்சுருக்கேன். இதில் இப்படி தான் ஒரே சின்ன பிஞ்சு வச்சுருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அடி உரமாக நான் வந்து சாணம் தான் போட்டேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் அது க்ரோத் வந்துருச்சு. மகிழ மரம், அதில் ஒரு வேப்பங்கன்று, இது வந்து லெமன் கிராஸ். லெமன் கிராஸே வந்து பார்த்திங்கன்னா 2 க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். இன்னொரு மகிழ மரத்துக்கு இடையில கத்தாழை வச்சுங்க. கிட்டத்தட்ட நிறைய அப்படியே அவங்களுக்கு அது புடச்சி புடச்சி வந்துருச்சு. எதுக்காகனா நான் கத்தாழை சோப் செய்யும்போது வேணும் அப்படின்னு சொல்லி. இதில் முல்லைப்பூ செடி வச்சுருந்தேன். முல்லைப்பூ செடி வச்சுருந்ததில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அது வந்து அது வேரோட வேர் விட்டுட்டு கட்டாயிட்டுது. அதிலிருந்து திரும்ப இடக்கன் மாதிரி வருது. அதுக்கப்புறம் காலி சைட்டு, அந்த பக்கம் வீடு எது கட்டாதனால அந்த இடத்த நான் சுத்தம் பண்ணி பார்த்திங்கன்னா அரளிப்பூ செடி, இது காக்கட்டாம்பூ, அதாவது இந்த ஹைப்ரிட் வந்து இருக்கும் இல்லைங்களா, ஜாதி மல்லி மாதிரியே வருஷம் பூரா பூக்கிறது, அது இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். இது இட்லி பூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தழைஞ்சு வந்தது. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த வெயிலுக்கு அதுக்கு தாங்கலை. அதுக்கப்புறம் எலுமிச்சங்கன்று வச்சுருக்கேங்க. இது என்னென்னா அந்த இடத்துல வந்து மருந்தடிச்சாங்க, அப்போ வந்து லைட்டாக பட்டதுனால அப்படியே அந்த வளர்ச்சி வந்து நின்று இப்போ தான் வந்து நல்லா க்ரோத் வர ஆரம்பிச்சிருக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா. இல்லை அப்படியே நல்லா வந்தாலும் இதில் புழு விழுக ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் இது முல்லைப்பூ செடிங்க, இதுவும் அப்படி தான் நல்லா வந்துருந்தது. பக்கத்தில் வந்து மாடு கட்டியிருந்தாங்க, அது வந்து நல்லா ஃபுல்லுமே கடித்து சாப்பிட்டதுனால அதோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நின்று வந்துடுச்சு. இந்த ஜாதி மல்லி, முல்லைப்பூ, கொய்யாக்கன்று மூணையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு கடிச்சதுனால க்ரோத் வந்து ரொம்ப ஸ்லோவாயிடுச்சு. இப்போ தான் வந்து அப்படியே உரமெல்லாம் போடங்காட்டி தழைஞ்சு வந்திருக்கு. இது சிறுநெல்லி, மழை பெய்யிறப்போ நல்லா வந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதோட வளர்ச்சி குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வீட்டுக்கு இந்த பக்கம் சைடு ரோட்டில் நான் ஓரமாக வச்சுருக்கேன். அதே மாதிரி இது வீட்டுக்கு கிழவரத்தலையில் மருதாணி மரம் வச்சுருக்கேன். இந்த காயெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பறித்து சேர்த்தி வச்சுருந்தா அதை வந்து சாம்பிராணி பிடிக்கும்போது நம்ம வீட்டுக்கு போட்டு பிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி செடிகள் வைக்க பிடிக்குமான்னு.